TubeTamil காணொளி நேயர்களுக்கு வணக்கம். பிரித்தானிய கடவுச்சீட்டில் இருந்து ஐரோப்பிய ஒன்றியம் என்கின்ற பெயர் நீக்கம். இதுவரை காலமும் பிரித்தானியாவில் வழங்கப்பட்டு வந்த கடவுச்சீட்டுகளில் முதலாவது பெயராக ஐரோப்பிய ஒன்றியம் என்கின்ற பெயர் இடம்பெற்று அதன் பின்னரே ஐக்கிய ராச்சியத்தினுடைய பெயர் இடம்பெற்றிருந்தது. இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பெயர் பிரித்தானிய பாஸ்போர்ட்டினுடைய முகப்பு பக்கத்தில் இருந்து முற்றாக நீக்கப்படுகின்றது. இன்று வழங்கப்பட்ட ஒரு கடவுச்சீட்டில் சூசன் ஏ கிண்டில் பெரோன் என்கின்றவர் தனது புதிய கடவுச்சீட்டில் ஐரோப்பிய ஒன்றியம் என்கின்ற பெயர் இல்லாது இருப்பது கண்டு தான் அதிர்ச்சி அடைவதாக கூறியிருக்கின்றார். இன்னொருவர் கூறுகின்ற பொழுது அவர் பிரித்தானிய தேசியவாதி, இந்த பெயர் இல்லாமல் போனது தனக்கு மகிழ்ச்சி தருவதாக கூறுகின்றார். வருகின்ற 12ஆம் திகதி பிரிட்டன் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறப் போகிறதா இல்லை ஜூன் மாதம் வெளியேறப் போகிறதா என்கின்ற விவகாரம் பிரித்தானிய பாராளுமன்றில் உறுதியாக முடிவு செய்யப்படுவதன் பின்னதாக கூட பிரித்தானியாவில் வழங்கப்படுகின்ற கடவுச்சீட்டுகளில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பெயர் நீக்கப்படத்தான் வேண்டும். ஏனென்றால் பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து முறைப்படி மார்ச் மாதம் 29ஆம் தேதி வெளியேற வேண்டும் என்கின்ற வாக்களிப்பு முடிந்த பின்னதாக அந்த நாட்டு கடவுச்சீட்டில் தொடர்ந்தும் ஐரோப்பிய ஒன்றிய பெயரை பாதுகாக்க வேண்டிய கடமை கிடையாது. ஆனால் 2020ஆம் ஆண்டில் இருந்து பிரித்தானிய கடவுச்சீட்டுகள் நீல நிறமாக மாற இருப்பதாகவும் அத்தருணம் அந்த கடவுச்சீட்டிலும் ஐரோப்பிய ஒன்றியம் இருக்காதென்றும் பிரித்தானிய பிரிவு தெரிவித்திருக்கின்றது. இது பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றிய வெளியேற்றத்தில் முக்கியமான ஒரு மாற்றமாகும். அப்படியானால் பழைய கடவுச்சீட்டுகளில் ஐரோப்பிய ஒன்றியம் என்று இருப்பது செல்லுபடியாகுமா? அது செல்லுபடியாகும் என்றும் கூறப்படுகின்றது.